அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா திமுக அரசு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வாக்குறுதிகள்லாம் கொடுத்துக்கிறாங்க. போன சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளே அவங்களால நிறைவேற்ற முடியல. என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு பஞ்சாயத்து வாரியா சென்று மக்களுக்கு வந்து ஐந்து பவுன் நகை தள்ளுபடின்னு சொல்லி எல்லாத்தையும் சொசைட்டியில் நகை கொண்டு போய் வைக்க சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, மிக குறிப்பாக அனைத்து பெண்களுக்குமே மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் கேஸ் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க, நூறுரூவா. அதுக்கப்புறம் டீசல் பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க, ஆனால் குறைக்கவே இல்லை. இதெல்லாம் எப்படின்னா கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா, வறுமை கோட்டு கீழே இருப்பேன் அப்படின்னு ஒரு கணக்கெடுத்து மிக அப்புறம் நகை தள்ளுபடி எப்படி கணக்கு எடுத்தாங்கன்னா, அதுலேயும் வறுமை கோட்டு கீழே நாலு பவுன் நாலு கிராம் வச்சிருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு குறியீடு வச்சுக்கிட்டாங்க. இது மாதிரி இவங்க வந்து பொய்யான வாக்குறுதி பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்குமே ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. நகை கடன் எல்லாரும் போய் வச்சாங்கன்னா தள்ளுபடி ஆகும்னு சொன்னாங்க. சிலிண்டருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் செய்யவே இல்லை. ஆனா பாதி பேருக்கு தான் கொடுத்தாங்க, ஏமாற்று வேலை செஞ்சாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கும் பெட்ரோல் டீசல் விலை அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவோம். இது மாதிரிலாம் பொய்யான வாக்குறுதிகள் மக்கள் மத்தியில கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால மக்கள் ஏமாற மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டிலிருந்து, தண்ணீர் இணைப்பிலிருந்து, அக்கௌண்ட் ஓபன் பண்றதுல இருந்து, அவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா மருத்துவ காப்பீடுல இருந்து, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயில இருந்து, இது மாதிரி பாரத பிரதமர் என்ன திட்டங்கள் செயல்படுத்துவோமோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. அதனால மக்கள் அனைவரும் திமுக சொல்ற வாக்குறுதியை நம்பி அவங்களுக்கு வாக்களிக்காமல் நீங்க தாமரை சின்னத்தில் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களை பெரும்பான்மை வாக்குகள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.